இதுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கிறேன். இந்த நாட்களிலும் ஒரு சின்ன கதை. ஒரு கிராமத்துல நல்ல ஒரு அழகிய நல்ல குடும்பம். அந்த குடும்பத்துல ரெண்டு மருமகள், ஒரு ஏழை மருமகள், ஒரு பணக்கார மருமகள். ஆனா அந்த மாமியார் வந்து பணக்கார மருமகளோட ஏழை ம மருமகளுக்கு ரொம்ப கொடுமைப்படுத்தி, அவங்க குடும்ப வீட்டில் வந்து பண்ணை வீட்டில் அநேக மாடுகள் உண்டு. வீட்டுக்கு தேவையான பாலை வந்து அவங்க பண்ணை வீட்டில இருந்து எடுத்துக்குவாங்க. அப்போ ஏழை பெண்ணுக்கு மட்டும் தண்ணியை அதிகமாக கலந்த பாலை கொடுப்பாங்க. ஆனால் அந்த பணக்கார பெண்ணுக்கு நல்ல பாலை, தண்ணியே கலக்காத பாலை கொடுத்து வந்தாங்க. ஒரு நேரத்தில் இந்த மாமியாருக்கு உடல் பலவீனப்பட்டு போயிட்டாங்க. அப்போது முடக்குவாதத்தினால கா நடக்க முடியாமல் இருக்கும்போது அந்த பணக்கார பெண் வந்து என்னால் பார்க்க முடியாது, உங்களை தூக்க என்னால் முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அந்த மாமியாரை ஏழை பெண்ணு தான் பராமரித்து வந்தாங்க. ஆனால் அந்த பால் வந்து அதே பால் தான், தண்ணீர் கலந்து தான் அந்த வேலைக்காரங்க கொண்டு வந்து அந்த ஏழை பெண்ணுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை டீ போட்டு அவங்களுக்கு பரிமாறும்போது, இது என்ன டீ இவ்வளோ மோசமாக இருக்குதே, இவ்வளோ தண்ணி கலந்துருக்குதே, ஏன் எனக்கு வந்து நான் உனக்கு நல்ல பால் தானே கொடுக்குறேன், இல்லை நீங்கள் எப்பயுமே கொடுக்குற பாலில் தான் உங்களுக்கு நான் டீ போட்டு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க தான் செய்த தவறை உணர்ந்திருக்கிறாங்க. இதே போல தாங்க தாவீது ஆண்டவருக்கு விரோதமாக ஒரு பாவத்தை செய்யும்போது உரியாவின் மனைவியை எடுத்துக்கும் போது நாத்தான் வேலை கொண்டு ஆண்டவர் எச்சரிக்கிறார். நம்ம ஒரு சில நேரத்தில் நாம் செய்கிற தவறு நம்மளுக்கு தெரியாமல் இருக்கலாம். மனுஷங்க தான், நம்ம எல்லாம் மனுஷங்க தானே, நம்ம எல்லாமே தவறு செய்வோம். ஆனால் அதை திருத்திக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அந்த சந்தர்ப்பத்தை நம்ம நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளணும். அதே மாதிரி தாங்க அந்த சகோதரியும் பயன்படுத்தி கொண்டாங்க, தாவீதும் பயன்படுத்தி கொண்டார். நாத்தான் வேலை கொண்டு கர்த்தர் எச்சரிக்கும் போது தான் செய்த உணர்ந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்கும்போது கர்த்தர் உயர்த்தினார். அதுக்கப்புறம் அந்த தவறை திரும்பி செய்யலை தாவீது, அந்த மாமியாரும் திரும்பி செய்யலை. ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி நடத்துனாங்க. நாமளும் நமக்குள்ள இருக்கிற அநேக நல்ல எண்ணங்கள் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிற குணங்களை மற்றவங்க கிட்டையும் நம்ம பரி பரி பகிர்ந்து கொள்ளணும். நல்ல எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும்போது எல்லாரையும் நம்ம நேசித்து வாழ்வோம். தவறை திருத்தி கொள்ள ஒரு வாய்ப்பு தான் கிடைக்கும். அந்த ஒரு வாய்ப்பை யாருமே தவற விட்டுறாதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.